அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஜூன் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை கடன் தீர்க்கும் பிரதோஷம். ஆம், செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷத்தை ருணஹர பிரதோஷம் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். இந்த நாளில் யார் ஒருவர் எல்லாம் வல்ல சிவபகவானிடம் சென்று சரணாகதி அடைகின்றார்களோ அவர்களுக்கு பிறவிக் கடனும் இந்த பிறவியில் நம்மளோட பண புழக்க வழக்கத்தால் புழக்க வழக்கத்தால் ஏற்பட்ட குளறுபடியில் கடனும் கூட சரியாகும் என்கிறார்கள். எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிற நாளை மறவாமல் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம், பிரதோஷத்தன்று யார் ஒருவர் சிவ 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 சிவாங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள இதயம் துடிப்பதைப் போல இந்த மந்திரத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பல அற்புதங்கள் ஏற்படும் என்று சொல்கிறார்கள். அதனால் இனி எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி, அந்த நாள் முழுவதும் எதை சொன்னாலும் சரி, சிவசிவ என்கின்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னால் தீவினைகள் அகலும். சிவசிவ என்று சொன்னால் பாவங்கள் அகலும். சிவசிவ என்று சொன்னால் நம்மளுக்கு எல்லா வல்ல இறைவன் முன்னின்று வழி நடத்துவாராமா. ஸோ இந்த மந்திரத்தை நாளை உங்கள் மூச்சாய் பேச்சாய் மாற்றிக்கொள்ளுங்கள். நம்பர் 1, காலையில் எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள். ஆண்கள் எலுமிச்சோளம் தேய்த்து குளித்துக் கொள்ளுங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவசிவ மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு நீராகாரங்களையும் மோர் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். மாலை சரியாக 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று நந்தீஸ்வரரிடம் உங்கள் வேண்டுதலை வைத்து சிவனிடம் சரணாகதி அடைந்து கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வத்தடைகள், கடன் தடைகள், பணத்தடைகள் எல்லாம் சரியாக வேண்டும், நல்ல உழைப்பின் மூலமாக பெரும் செல்வம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு 4 வாழைப்பழத்தை கோயில் இருக்கக்கூடிய பசுவுக்கு பிரதோஷ நேரத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா கோடான கோடி தேவர்களுக்கும் நாம் வழிபாடுகளை செய்து பிரசாதம் கொடுத்ததாக ஐதீகம். ஸோ இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க, நம்பர் 1. அதற்கப்புறம் கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு ரெகுலராக படுக்கிற படுக்கையை விட்டுட்டு தரையில் படுத்து தூங்கி அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கை நிறைய ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக சுற்றி அதை கிழக்கு திசையில் தூவி விடுறது ஒரு இயல்பாக எளிய முறையில் பிரதோஷத்திற்கு சிவன் கோயிலில் சென்று வழிபடக்கூடிய வழிமுறை. வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வெத்தலை வச்சு வெத்தலை மேலே ஒரு பிள்ளையாரையும் சிவலிங்கத்தையும் நீங்கள் மஞ்சள்லேயே பிடிச்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி மாதுளம்பழத்தையும் வில்வத்தையும் அருகம்புல்லையும் வைத்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். சிவசிவ மந்திரத்தை ஓம் நம சிவாய, ஓம் சிவ சிவ ஓம், ஓம் நம சிவாய நம நம சிவாய இந்த 4 மந்திரங்களையும் மனமாற ஒரு 108 முறை 108 முறை சொல்லி புஷ்பத்தால் சிவலிங்கத்தை வழிபாடுகள் செய்த பிறகு சிவபுராணத்தை ஒரு முறை வடியுங்கள். நான் உங்களுக்கு பிரதோஷத்தன்று பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரக்கூடிய காமதேனு மந்திரத்தை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அனுப்புகிறேன். அந்த மந்திரத்தை எடுத்து ஒரு முறை படித்ததுக்கப்புறம் அந்த மஞ்சளை கரைச்சி உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விட்டு விட்டு நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்காவது நீங்கள் அடுத்த முறை வட்டியை திருப்பி தரணும் அப்படின்னா அதற்கு ஒரு பணத்தாளில் இந்த மஞ்சளை தடவி கொடுத்து பாருங்க. இறையருளால் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நிச்சயமாய் கிடைக்கும். இது எல்லாம் நம்பலாமா அப்படின்னா இறைவனை நம்பாமல் நீ எதை நம்புவாய்? இறையை நம்பினால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கை உங்களோட நம்பிக்கையாகும். இடர்பாடுகளும் கூட உங்களுக்கு படிக்கட்டுகளாக வாழ்வில் அமையும். அதனால் எல்லாம் வல்ல சிவபகவானை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் நாளை செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள் என வேண்டிக் கொள்கின்றேன். நான் இந்த பதிவை பதிவு செஞ்சுட்டு இலங்கைக்கு பயணத்தில் இருக்கேன். ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனைகளை பெற. தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் நடக்குது. நம்மளோட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, தனிநபர் ஆலோசனைகள் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவ சிவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, நம நம சிவாய.